அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு செகண்ட் ஆகஸ்ட், இன்னும் பதிமூணு நாளில் will be celebrating India's seventy eighth Independence Day. அதனால் இந்த பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நீங்கள் வாகா பார்டர்னு ஒன்று இருக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பார்டர் ஏரியா. அங்கே தினம் ஒரு ஷோ ஒன்று நடக்கும். எங்கெங்கே இதெல்லாம் வந்து உலகத்தில் பல இடங்கள்லேருந்து வந்து இதை பார்ப்பாங்க. ஸ்கூலில் எக்ஸ்கர்ஷன் ஆக்ஷன் போவாங்க. அந்த ஊருக்கு போகிறவங்கலாம் அந்த வாகா பார்டர் அந்த ஈவெண்ட்டை பார்த்து தான் வருவாங்க. அது என்னன்னா, ஒரு கேட்டு, அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் இந்தியா. தினம் சாயந்தரம் நம்ம நாட்டு சிப்பாய்கள் அந்த பாகிஸ்தான் அவங்கள பார்த்து வீரமாக நடக்கிறது, மீசியை ஒழுக்கிறது, ரைட், இப்படி காமிக்கிறது, இப்படி காமிக்கிறது, இப்படின்றது, மூஞ்சில் சீரியஸ்னஸோட அவங்க நடக்கும்போது அந்த மார்ச் பாஸ்டில் கால் வந்து தலைக்கு எட்டும். அதே மாதிரி அந்த பக்கம் அவங்களும் பண்ணுவாங்க. அவங்களாம் அவர் இப்படி பண்ணுவாங்க, அவர் இப்படி பண்ணுவாங்க. அந்த பக்கம் ஸ்பெக்டேட்டர்ஸ் கேலரியில் பாகிஸ்தானிஸ் உட்காந்துருப்பாங்க, இந்த பக்கம் ஸ்பெக்டேட்டர்ஸ் கேலரியில் இந்தியன்ஸ் உட்காந்துருப்பாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வீரத்தை காமிக்கிறாங்களாம். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போமே, இந்தியா ஒரு நாடாக தானே இருந்தது. பிரிட்டிஷர்ஸ் இருந்த வரையில் பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றா இருந்தது. அவங்க போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தீயை வச்சுட்டு போனாங்க. பிரிவினை துண்டாக்கினாங்க, இந்துஸ்தான் பாகிஸ்தான். அந்த பிரிவினை நடந்தாச்சு, சரி விட்டுருங்க. இன்னுமா அதை நம்ம தினம் விப் பண்ணிட்டே இருக்கணும். நட்பு வளரணுமா, விரோதம் வளரணுமா? நட்பை வளர்க்கணுமா, விரோதத்தை வளர்த்துக்கணுமா? கொஞ்சம் யோசனை பண்ணிப்பார். நான் ஒன்று எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அப்பா இருக்காரு, ரெண்டு பசங்க இருக்காங்க, பையங்கள் இருக்காங்க. அப்பா ஒரு நாளைக்கு தன்னுடைய சொத்தை பாதியாக பிரிக்கிறாரு. இருக்கிறது கூட்டு குடும்பம், ஒரே குடும்பத்தில் இருந்தாங்க. நடுவில் ஒரு சுவரை போடுறாரு. பெரியவனை கூட்டுட்டே இது வந்துரா அப்படின்றாரு, சின்னவனை கூட்டுட்டே இது வந்துரா அப்படின்றாங்க. அதோட ரெண்டு குடும்பம் ரெண்டு குடும்பம் ஆயிடுச்சு.
அவங்க ரெண்டு பேரும் காலையில் தினம் காலையிலையோ இல்லை சாயந்தரமோ பெரியவர் வருவார், தெருவுக்கு வருவார், இவரும் சின்னவரும் வருவார். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிப்பாங்க. அவர் இப்படி இப்படி பண்ணுவார், இப்படி இப்படி பண்ணுவார், நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன், தினம் சிஸ்டமேட்டிக்காக வந்துடுவாங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு. இது பெரியவர் வீடு வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, சின்னவர் தனக்கு ஆளை போட்டு வருவார், வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த தெருவே அதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். என்னைக்கோ நீங்கள் சண்டை போட்டீங்க, சரி சண்டை போடலை, பிரிச்சாங்க. இன்னுமா தினம் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். எதை நம்ம வளர்க்கிறோமோ அதுதானே வளரும். ரெண்டு தொட்டி வச்சுக்கோங்க, ஒரு தொட்டில் கள்ளி செடி வைக்கிறீங்க, ஒரு செடியில் நல்ல செடியை வைக்கிறீங்க. எந்த செடியை நீ தண்ணி ஊத்துறியோ அதுதானுங்க வளரும். தினம் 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 இந்த காட்சியை பார்க்கலாம். அங்கே பாகிஸ்தான் வாகா பார்டருக்கு போனீங்களா? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், ரெண்டு பேரும் நட்போடு இருப்போம் அப்படின்றோம். இது என்னங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோவில்ன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஒத்துமையாக இருக்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் தினம் தினம் இந்த தீயை வச்சுக்கிட்டே இருக்குமே. சரி, நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டரும் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரும் ஏதோ ஒரு நாட்டில் ஒரு சம்மிட்டில் மீட் பண்ணுறாங்க, இல்லை நம்ம பிரைம் மினிஸ்டர் அந்த நாட்டுக்கு போகிறாரு, இல்லை அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் நம்ம நாட்டுக்கு வராங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இப்படியா பண்ணிக்கிறாங்க. இந்த ஃபாரின் செக்ரட்டரி அந்த ஃபாரின் செக்ரட்டரியும் ஒத்துமையா இல்லை, ஒரே டேபிள் உட்காந்து சாப்பிடலை. அவங்க பிரிட்டிஷர்ஸ் போகும்போது பிரித்து வச்சுட்டு போனாங்க. எந்த விதத்தில் இப்போ ஃப்ரெண்ட்லி நைபர்ஸாக இருக்கலாம்? இதை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். நான் இன்னைக்கு தற்செயலாக ஏதோ இன்டர்நெட் பார்க்கும்பொழுது இந்த வாகா பார்டருடைய இதை நான் பார்த்தேன். எனக்கு இதுதான் தோணுச்சு. ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். வீட்டில் அண்ணனும் தம்பியும் பிரிஞ்சிடுறாங்கன்னா தினம் வந்து ஆறு மணிக்கு இவர் திட்டுறாரு, அவர் திட்டுறாரு, அதை வேடிக்கை பார்க்குது ஊர் சேருவாங்கன்னா இவங்க எப்படிங்க சேருவாங்க ஒன்றா? என்ன விஷயங்க இது? என்னங்க இது நடக்குது? இது நான் இங்கிலீஷில் போட போகிறேன், தமிழ்லையும் போட போகிறேன். இது யாரு காதில் ஓடணுமோ காதில் ஓடட்டும். இது நல்லா இல்லை. வேற இதானா உலகத்தில் வேற எந்த நாட்டிலேயானா இது மாதிரி தினம் சாயந்தரம் இவர் அவங்கள திட்டுறது அவங்கள திட்டுறது இது பெரிய ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக நடக்குது. இவங்க இந்த இந்த சிப்பாயும் அந்த சிப்பாயும் இவங்க பலத்தை காமிக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு விமர்சையாக நடந்துட்டு தினம் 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 தேவையா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். மாற்றங்கள் வரணுங்க. நமக்குள்ள இந்த ஒரு சகோதரத்துவம் வளரணும். உலக யுத்தங்கள் ரெண்டு நடந்திருக்கு. முதல் உலக யுத்தம் நடந்த உடனே இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடிய எந்த நாட்டிலையும் சண்டை வரக்கூடாதுன்னு லீக் ஆஃப் நேஷன்ஸ்னு ஆரம்பிச்சாங்க. அவங்க குறுக்கீடு காரணமாக பல ஆண்டுகள் அடுத்த உலக யுத்தம் நடக்காமல் இருந்தது. ஆனால் நைன்டீன் ஃபார்ட்டிஸில் மறுபடியும் செகண்ட் வேர்ல்டு வார் வருது. அதில் எண்ணற்ற உயிர்கள் போகுது. மறுபடியும் ஒரு சமரசம் வந்து ஒரு யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய நாடுகள் சபை ஆரம்பித்தாங்க. எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருது யுனைடெட் நேஷன் டீம் அங்கே வரும். சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸு, சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த யுனைடெட் நேஷன்ஸு. அதை அதை அந்த பக்கம் அதை பண்ணிட்டு இந்த பக்கம் தினம் வாகா பார்டரில் இது மாதிரி பண்ணுறேன்னா இது வந்து கேலி கூத்தாக இருக்குது. I feel all of us should be ashamed of every day whipping the negative feelings. மறப்போமே, right? இப்போது விளையாட்டு மூலமாக ஒன்றா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா பாகிஸ்தான் ஒன்றா கிரிக்கெட் விளையாடணும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்டுனா இன்னும் இந்தோ பாகிஸ்தான் வாராட்டம்னு பார்க்குறோம் நாம. அதே ஆஸ்திரேலியாவோட விளையாடும் போதோ இங்கிலாண்டோட விளையாடும் பொழுதோ நம்ம அந்த விரோதம் காமிக்கிறதுக்கு இல்லையே. ஒன்றும் கேட்டிங்களான்னா யார்கிட்டனா கோபமாக இருக்கணும்னா நம்ம இங்கிலாண்டோட தான் கோபமாக இருக்கணும். அவங்க தான் நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். யோசனை பண்ணிங்க, தினம் இங்கிலாந்து ஹை கமிஷனத்தில் ஒருத்தர் போய் இப்படி திட்டுறாருன்னா சும்மா இருப்போமா? நம்ம எல்லாம் ஒன்றா தானே இருந்தோம், right? So we need to reconsider whether we should stop it or continue it. We have thirteen days. Let's see what decision is taken. All the best. Jai Hind.